Hello friends, welcome back my channel. இன்றைக்கி வெந்தயக்களி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெந்தயக்களி பண்ணுறதுக்கு நம்ம பச்சரிசி எடுத்துக்கலாம். இப்போ நான் நாலு ஸ்பூன் பச்சரிசி எடுத்துக்கிறேன். ஸ்பூனில் தான் மெஷர்மெண்ட் பண்ணணும்னு இல்லை, கப்பில் கூட பண்ணலாம். நாலு ஸ்பூன் அரிசிக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கலாம். இதுதான் மெஷர்மெண்ட் அளவு. இப்போ தண்ணியை ஊற்றி நல்லா கழுவி கழுவிடலாம். சூட்டால் வர வயிற்று பிரச்சனைக்கு இந்த வெந்தயக்களி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இப்போ நல்லா கழுவிட்டு இந்த தண்ணியெல்லாம் கீழே கொட்டிட்டு திரும்பி நல்ல தண்ணியில் இதை ஊற வச்சிடலாம். இதை ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் நல்லா அப்படியே விட்டுருங்க. நல்லா ஊறட்டும். வெந்தயம் நல்லா ஊறினா தான் அடிபடும், இல்லைன்னா அரைப்படாது. இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. வெந்தயம் சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. மலச்சிக்கல் உள்ளவங்களுக்கும் இது ரொம்ப நல்லது. மிக்சி ஜாரில் போட்டதும் கொஞ்சம் போல் தண்ணியை ஊற்றிக்கோங்க. அதில் ரொம்பையும் ஊற்றிட வேண்டாம், ஏன்னா வெளியே தெரிக்கும். அதனால் கொஞ்சம் போல் தண்ணியை விட்டுட்டு ஒரு தடவை நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ அடிச்சுட்டு வந்துட்டோம். இன்னமும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கலாம். பெரிய மிக்சி ஜாரில் இருந்தால் கூட கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு நீங்கள் ஒரே தடவையாக அடித்து ஊற்றி அடிச்சிடலாம். இது நான் சின்ன ஜாரில் போடணுனால ரெண்டு தடவை ஊற்றுறேன். இப்போது இந்த அளவுக்கு நம்ம அடிச்சுக்கலாம். அதாவது ரொம்பவும் மாவாக இருக்க தேவையில்லை, கொஞ்சம் குறகுறப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நான் பனை வெல்லம் எடுத்திருக்கேன். இதை நல்லா தட்டி எடுத்துக்கிடுவோம். இது இப்போது இதுக்கு ஏற்ற மாதிரி மூணு ஸ்பூன் நான் போடுறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் என்னோடய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பனை வெல்லம் தான் இதுக்கு ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் பனை வெல்லத்தையே சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற தேவையில்லை. அந்த வெல்லம் வந்து கரையிற வரைக்கும் கரைஞ்சால் போதும். இப்போ லைட்டாக சூட் பண்ணிக்கிடலாம். சூட் பண்ணால் டக்குன்னு கரைஞ்சிரும். இப்போ இதை கரைஞ்சிருச்சு, நல்லா கரைஞ்சிருச்சு. ஒரு கொதியும் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து க தனியாக வச்சிடலாம். இப்போ அடுத்த ஒரு கடாயை எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கலாம். ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கலாம். அதில் எப்போ ஸ்வீட் செய்யும்போது உப்பு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம அடித்து வச்சுருந்த அந்த வெந்தயத்தையும் அரிசியும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கட்டியே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இதில் அப்படியே நீங்கள் கடாய் அடுப்பில் வச்சு பண்ணால் கட்டி கட்டி ஆயிரும். அதனால் அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாலே நீங்கள் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க, கட்டியே இல்லாமல். நல்லா இந்த மாதிரி கரைச்சி விட்டதும் அதுக்கப்புறமா நீங்கள் அடுப்பில் வைங்க. பெரிய மிக்சி ஜாரில் அடிக்கிறதா இருந்தால் அதிலே கொஞ்சம் தண்ணி கூட கொஞ்சம் ஊற்றி அடிச்சிருக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும்.
ரொம்பவும் தண்ணி விட்டுறக்கூடாது, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம க அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சு நம்ம கிண்டி கிளறிட்டே இருக்கணும். நல்லா வேகிற வரைக்கும் கட்டி விழுகாமல் நம்ம கை விடாமல் கிளறிட்டே இருக்கணும். இந்த வெந்தயக்களி வந்து யார் வேணாலும் சாப்பிட்லாம். சின்ன பசங்களுக்கும் கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப கசப்பு தெரியாது. இந்த அளவில் மெஷர்மெண்ட்டில் போடும்போது கண்டிப்பாக கசப்பு தெரியாது. உங்களுக்கு கசப்பு தெரிஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் கூட சேர்த்து நீங்கள் ஊற வச்சுக்கலாம். உடம்புல உஷ்ணம் ஜாஸ்தியாக இருந்தால் அந்த நேரத்தில் இந்த மாதிரி களி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். சர்க்கரை வியாதி உள்ளவங்களும் இதை தாராளமாக எடுத்து சாப்பிட்லாம். வீட்டுக்கு நம்ம பனை வெல்லம் தான் சேர்த்துருக்கோம். அதனால் இது எந்த பிரச்சனையும் இல்லை. உடம்புக்கு ரொம்ப நல்லது பனை வெல்லம். அதனால் தாராளமாக இதை சாப்பிட்லாம். இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விடணும். அப்படியே ட டக்குன்னு கொட்டிடக்கூடாது. அப்படி கொட்டுனா உங்களுக்கு கட்டி கட்டியாக ஆயிரும். திரும்பி அதை நம்ம கரைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஊற்றி கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். அப்போ தான் வெள்ளைக்கரைசல் நல்லா உள்ளே இழுத்து கட்டிகளே இல்லாமல் ஒன்று போல் வரும். இப்போ பாகோடு சேர்ந்து நல்லா வெந்திருக்கு. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அப்படியே ஃப்ளேமை முடிஞ்ச வரைக்கும் சிம்மில் வச்சு பண்ணுங்கள், இல்லைன்னா அடிபிடிச்சிரும். இது நல்லா திரண்டு வர்ற வரைக்கும், சட்டியில் ஒட்டாமல் திரண்டு வர வரைக்கும் நம்ம அப்படியே க கிளறிட்டே இருக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், அது ஒட்டவே இல்லை. ஒட்டாமல் அப்படியே திரண்டுட்டு வர பாருங்கள். இந்த இது வரைக்கும் நல்லா நம்ம கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். இப்போது இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம
நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும் கண்டிப்பாக, அப்போ தான் நல்லாயிருக்கும். களிக்கு எப்போவுமே நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றுனது நல்லா அல்வா மாதிரி திரண்டுட்டு வரும். பார்க்குறதுக்கே அல்வா மாதிரி தான் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அல்வா மாதிரி தான் நல்லாயிருக்கும்.
இது அல்வா மாதிரி இருக்கிறதுனால பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை கையால் லைட்டாக தொட்டு பாருங்கள். கையில் ஒட்டவே ஒட்டாது. அந்த மாதிரி ஒட்டாமல் இருந்தால் தான் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இப்போ வெந்தயக்களி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே எடுத்து சாப்பிட்லாம் நம்ம. இப்போ இதை உருண்டை பிடிச்சி கொடுத்தான்னு வச்சுக்கோங்க, பசங்க அப்படியே எடுத்து சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்ச இந்த வெந்தயக்களி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.